புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் கோமாபுரம் அருகே உள்ள தச்சன்குறிச்சி கிராமத்தில் தமிழ்நாட்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. எண்ணூறு ஜல்லிக்கட்டு காளைகளும் ஐநூறுக்கு மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிராம சபை கூட்டம் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு அருணா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற உள்ளதென்றும், இக்கூட்டத்தில் கிராம ஊராட்சி நிர்வாக மற்றும் பொதுநிதி செலவினம் குறித்து விவாதித்தல், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல், மக்கள் திட்டமிடல் இயக்கம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் நிதியாண்டிற்கான கிராம வளர்ச்சி திட்டம், தூய்மை பாரத இயக்கம், ஜல் ஜீவன் மிஷன் திட்டம் குறித்து விவாதிக்கப்பட உள்ளன என்றும், மேற்குறிப்பிட்டுள்ள அரசின் திட்டங்கள் மற்றும் ஊராட்சியின் செயல்பாடுகள் பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டு பயன்பெறும் வகையில் பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் கோமாபுரம் கிராமத்தில் பயிரிடப்பட்டுள்ள கடலை செடிகளுக்கு களை வெட்டும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் கோமாபுரம் கிராமத்தில் கார்த்திகை மாத பட்டம் விதைத்த கடலை தற்சமயம் வளர்ந்துள்ளது. தொடர் மழையால் கடலை தோட்டத்தில் தேவையற்ற புல் பூண்டுகள் வளர்ந்து உள்ளதால் கடலை செடிகள் வளர்ச்சி பாதிப்படைகிறது. எனவே கடலை செடிகளுக்கு களை வெட்டுவதில் விவசாயிகள் தற்சமயம் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்து விவசாயிகள் கூறும்போது, களை வெட்டி சிப்சம் உரம் போட்டால் மண் நெகிழும் தன்மை ஏற்பட்டு செடி நன்கு வளரும் எனவும், கடலை செடிகளில் நல்ல முறையில் தூர் கட்டி மகசூல் நிறைய கிடைக்கும் என்றும் நில உரிமையாளர்கள் தெரிவித்தனர். விவசாய பணிக்கு ஆட்கள் கிடைக்காததால் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்ட பணியாளர்களை கொண்டு விவசாயிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர் என்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வயலோகம், கழனிவாசல் ஆகிய இரண்டு அரசு மேல்நிலைப் பள்ளிகள் பசுமை பள்ளி திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. இதையடுத்து சுற்றுச்சூழல் காலநிலை அமைச்சகம் பள்ளி வளர்ச்சிக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் நிதி அனுமதித்துள்ளது. இந்த நிதியில் பள்ளி மேம்பாட்டுக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளத்தில் திருவள்ளுவர் இளைஞர் மன்றம் சார்பில் பொங்கல் விழா, திருவள்ளுவர் தின விழா, உழவர் தின விழா ஆகியவை வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, ஓட்டப்பந்தயம், பொதுமக்களுக்கான ஓட்டப்பந்தயம், பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம், வேகமாக நடக்கும் போட்டி, இசை நாற்காலி, சிறுமிகள், பெண்களுக்கான பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல், லெமன் ஸ்பூன் பானை உடைத்தல், கயிறு இழுத்தல், சைக்கிள் மெதுவாக ஓட்டுதல், பெண்களுக்கான கோலப்போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நெல் அறுவடை எந்திரங்களுக்கு வாடகை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும், கூடுதலாக வசூலித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடப்பு சம்பா பருவத்தில் நெல் அறுவடை பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை மற்றும் இதர மாவட்டங்களிலிருந்து வரப்பெற்றுள்ள நெல் அறுவடை எந்திரங்கள் பயன்பாட்டில் உள்ளன.
அறுவடைக்கு தயாராக உள்ள நிலங்களில் நெல் அறுவடை எந்திரங்கள் தேவை அதிகரித்து வருகிறது. தற்போது தனியாருக்கு சொந்தமான நெல் அறுவடை எந்திரங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வரப்பெற்று இயக்கப்பட்டு வருகிறது. தனியார் அறுவடை எந்திரங்களுக்கான வாடகையினை முறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் தொடர்ந்து விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் முன்னோடி விவசாயிகள், வேளாண் சார்ந்த அலுவலர்கள், அறுவடை எந்திரங்களின் உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் ஆகியோர் ஒருங்கிணைந்த முத்தரப்பு கூட்டத்தினை நடத்தினார். இதில் பெல்ட் டைப் அறுவடை இயந்திரங்களுக்கான வாடகை ஒரு மணி நேரத்திற்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் என்றும், டயர் வகை எந்திரங்களுக்கான வாடகை ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் என்ற அளவிலும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்றும், இம்முறைப்படுத்தப்பட்ட வாடகை அடிப்படையில் வாடகை வசூல் செய்ய வேண்டும் என்றும், மேலும் நிர்ணயிக்கப்பட்ட வாடகை தொகையை விட கூடுதலாக விவசாயிகளிடமிருந்து வாடகை வசூல் செய்யப்படுவதாக புகார் ஏதும் பெறப்பட்டால் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், விவசாயிகள் உழவன் செயலியில் தனியார் அறுவடை எந்திரங்கள் தொழில் முனைவோர் தொலைபேசி எண்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்றும், விவசாயிகள் நேரடியாக தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் எனவும், நெல் அறுவடை எந்திரங்கள், செயின் டைப் அறுவடை எந்திரங்களை வேளாண்மை பொறியியல் துறை மூலம் வாடகை ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது என்ற வீதத்தில் விவசாயிகள் பெற்று பயனடையலாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார்.